பேனா எடுக்க விடுறேன் பாரு. கொடுத்துரு லேசி, தயவுசெய்து கொடுத்துரு. பேனாவை தூக்கிட்டு வந்துட்டு கடிச்சு வீணாக்குற. எத்தனை பேனா வீணாக்கிட்ட. இது தூக்கிட்டு எங்கே போகிற லேசி? பேனா தூக்கிட்டு எங்கே போகிற? ஏன் கடிக்கிறான்டி? சொன்னால் போதும், அப்படியே வச்சுட்டு அப்படியே நல்ல பிள்ளையாட்டம் அப்படியே பதுசாக வச்சுட்டு உட்காந்துக்குவார். கொடுத்துரு. பேனா எடுக்க விட மாட்டான். கொடுத்துரு லேசி. அது மேலே படுத்துட்டான் பாருங்க, எடுக்க விடாம. எழுதிட்டு இருந்த பேனாவை தூக்கிட்டு ஓடி வந்துட்டான். குடு லேசி, வேலை இருக்கு. கணக்கு பார்த்துட்டு இருந்தால குடு லேசி. பேனா தூக்கிட்டு வந்து போட்டு படுத்துக்கிட்ட, கொடுக்க மாட்டே? செல்ல பொண்ண கொடுக்க மாட்டே? வந்துட்டு வாங்க முடியாது, அவ்வளோதான். அந்த பேனா மறந்துடணும். சரி, நான் மறந்துட்டேன், நான் போகிறேன், வேலை இருக்கு. கடிச்சு காலி பண்ணு.